ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா துபாயில் வந்திருக்கோம். துபாயிலேருந்து டெஸ்லா காரில் ஒரு டாக்ஸி வந்து நம்ம பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி இப்போ கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்தாங்க. நம்ம ஊர்லலாம் இந்த டெஸ்லா கார் பார்க்குறதே ரொம்ப ரிஸ்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்லா கார்லேயே நம்ம டாக்ஸியில் பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கு மெத்தட் இருக்குன்னு பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். அண்ணா थोड़ा ओपन करो ना, कैसे खोलने के लिए पता नहीं चलता यार. அவங்க நம்மளுக்காண்டி ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது என்னன்னு பாருங்கள். அவர் நம்மளுக்கான ஒரு ரிஸ்க் கொடுத்துருக்காங்க. டச் பண்ண முடியாது எதுவுமே. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் இதில் வந்து. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் எந்த அளவில் இதாக இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், ஃபுல்லாக வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், கியர் பாக்ஸ்லாம். ஆனால் இதில் इसका गियर नहीं है ना? हाँ हाँ गियर नहीं है इसमें। गियर
फुल मॉनिटर पे कंट्रोल।
नहीं, काली काली रेस है, ये दोनों है और दूसरा नहीं इसमें। हम्म। ये டாக்ஸி வந்து உங்கள் மேப் போட்டிருக்கிறது எவ்வளோ தூரம் உங்களுக்கு தனியாக வச்சுருப்பாங்க. சிஸ்டம்லாம் உங்களுக்கு பாருங்கள்.
गाड़ी को घुमाओ, देखो गाड़ी गाड़ी स्टार्ट करो।
इसमें कुमार हाँ?
नहीं, मॉनिटर पे मॉनिटर पे गाड़ी गाड़ी इधर उधर करो।
इसका ஆ ஐவா பாருங்க மக்களே, எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் வண்டியெல்லாம் பார்க்கலாம்.
हाँ, स्क्रॉल करो।
எவ்வளோ ஜூம் பண்ணி பார்க்கலாம், எங்கெங்கே போகுது எங்கெங்கே வருது எல்லாமே பார்க்கலாம். ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்மளுக்காக அண்ணன் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம்.
पूरा वीडियो।
ஆமாம், அவங்க தான் இந்த இடத்துக்கு. ஆமாம், வேறு பின்னாடி வண்டியை பாருங்க. துபாய் வண்டி வந்து பார்த்தா தெரியும். டெஸ்லா கார் வந்து அண்ணன் நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சேனலை அடுத்தடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இங்கே கஸ்டமர் வந்தாங்கன்னா இந்த இடத்துல தான் உட்காந்து இந்த இதுக்கு பண்ணுவாங்க. லொக்கேஷன் எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னுலாம் பண்ணுவாங்க. ஸோ சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.